அவர்கள் மோசேக்கு விரோதமாக பேசுகிறார்கள். அவர்கள் சொல்லியிருக்க வேண்டிய வார்த்தை என்ன? நான் எகிப்தில் அடிமையாய் வாழுகிறதை விட இந்த இடத்தை நாம் மரிக்கிறதே மேலானது. ஆமென். ஆனால் தேவ ஜனங்கள் அப்படிப்பட்டவர்கள் அல்ல. தேவ ஜனங்கள் அப்படிப்பட்டவர்கள் அல்ல. அவர்கள் ஒருபோதும் தேவனை மகிமைப்படுத்துறது போல அவர்கள் செயல்படவில்லை. எவ்வளவுதான் அவர் அவர்களுக்கு நன்மை செய்திருந்தாலும் ஒரு போராட்டம் ஒன்று வந்து அதில் அவர்களுக்கு விடுதலை வரவில்லை, இன்னும் அந்த போராட்டத்திலிருந்து தேவன் கடத்தி கொண்டு போகவில்லை என்று சொல்லி அவர்கள் அதை பார்க்கும்போது உடனடியாக தேவனை அவர்கள் மறுதலிக்கிறார்கள், மோசேக்கு விரோதமாக முறுமுறுக்கிறார்கள். இதுதான் மனிதர்களுடைய இருதயமாக இருக்கிறது. ஆமென். அவர்களுக்கு அவர்கள் நினைத்த பிரகாரம் நடந்து விட வேண்டும். அவர்களுக்கு நினைத்த பிரகாரம் நடந்து விட வேண்டும். அவர்கள் விடுதலை ஆகி கடந்து போய்விட வேண்டும். நமக்கு எந்த கஷ்டமும் வரக்கூடாது என்கிறது தான் மனுஷனுடைய அவன் விரும்புகிற காரியமாக இருக்கிறது. ஆனால் தேவன் தன்னுடைய மகிமையை காண்பிக்கிறதுக்காக சில மதில்களை, சில போராட்டங்களை அவர்களுக்கு என்ன செய்கிறார்? அனுமதிக்கிறார். சில பயப்படுகிற சூழ்நிலைகளை அவர் வைக்கிறார். ஆமென். நமக்கு ஏன் சில பயப்படுகிற சூழ்நிலை வருகிறது? ஏன் சில எதிரான சூழ்நிலை நமக்கு வருகிறதுனா, தேவன் தன்னுடைய மகிமையை காண்பிக்கிறதுக்கு, தன்னுடைய வல்லமையை காண்பிக்கிறதுக்கு, தன்னுடைய ஜனங்களுக்கு மாத்திரமல்ல, எகிப்தியர்களுக்கும் எதிராளிகளுக்கும் தேவனுடைய மகத்துவத்தை விளங்க பண்ணுகிறதுக்காக அந்த சூழ்நிலையை தேவன் என்ன செய்கிறார்? அனுமதிக்கிறார். ஆமென். இதை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. இதை அவர்கள் தவறாக எதிர்முறையாக பார்க்கிறார்கள். அவர்கள் அதை நேர்முறையாக பார்க்கவில்லை, எதிராக பார்க்கிறார்கள், தங்களுக்கு விரோதமாக பார்க்கிறார்கள். அது அவர்களுக்கு விரோதமானதல்ல, அவர்களுக்கு அது நன்மையானது, விசுவாசத்தை பெருக்கிற காரியமாக இருக்கிறது. ஆமென். அவர்களை இன்னும் அதிகம் அதிகம் அதிகமாய் விசுவாசத்துக்களை அவைகள் நடத்துகிற காரியமாக இருக்கிறது. ஆமென். அதனால்தான் தேவன் அந்த சூழலுக்குள்ளே கொண்டு வருகிறார். ஆனா அவர்கள் தேவனை நேசிக்கவில்லை.
அவருடைய நேசம் ஒரு உதட்டளவில் தான், உணர்ச்சி அளவில் தான் இருந்திருக்க ஒழிய, போராட்டம் பிரச்சனை வந்த உடனே அவர்கள் மாம்சமாக மாறிவிடுகிறார்கள். அவர்கள் ஆவிக்குரிய பிரகாரமாக அவர்கள் வெளியில வருகிறார்கள். அற்புதம் அடையாளங்களூடாக கொண்டு வருகிறார். அவர்கள் விடுதலையாக சுதந்திரமாக வந்து போராட்டம் வரும்போது அவர்கள் தங்களுடைய அந்த என்ம சுபாவத்தை, அந்த மாம்சத்தை தான் என்ன செய்கிறார்கள், முதலாவதாக வெளிப்படுத்துகிறார்கள். ஆமென். இன்றைக்கு யாரும் போராட்டம் வரும்போது யாரும் சமாதானமாக பேச மாட்டார்கள், யாரும் அன்பாக பேச மாட்டார்கள். போராட்டம் வரும்போது யாரும் அமைதியாக இருக்க மாட்டார்கள், பொறுமையை கடைப்பிடிக்க மாட்டார்கள். எல்லோருமே அவசரப்படுகிறவர்களாக இருப்பார்கள். போராட்டத்துக்கு பின்பாக தேவன் என்ன செய்யப்பட போகிறார் என்கிற அந்த ஆவிக்குரிய அந்த அறிவு அவர்களுக்கு இருக்காது. தேவனை நன்றாக அறிந்திருக்க மாட்டார்கள். உடனடியாக அவர்கள் வாயிலிருந்து வருகிறதும் அவருடைய செயல்களும் மாம்ச பிரகாரமாக இருக்கும். அதான் தான் பவுல் சொல்லுகிறார், உங்களை ஆவிக்குரியவர்கள் என்று எண்ணி நான் பேசாமல் மாம்சத்துக்குரியவர்கள் என்று எண்ணி நான் உங்களோடு பேசுகிறேன். ஆமென். இப்ப உங்களுக்குள்ள வாக்குவாதங்களும் உங்களுக்குள்ள பொறாமைகளும் உங்களுக்குள்ள முறுமுறுப்புகளும் எரிச்சல்களும் இப்படிப்பட்ட பலவீனங்கள் இருப்பதனால நீங்கள் ஆவிக்குரியவர்கள் அல்ல. நீங்கள் இப்பொழுதுமே குழந்தைகளாக இருக்கிறீர்கள். குழந்தைகள் அநேக அறிவு பெற்றிருக்க மாட்டார்கள், அநேக ஞானம் அவர்களுக்கு இருக்காது. குழந்தைகளுக்குள்ள நிறைய பக்குவங்கள் இருக்காது, குழந்தைகளுக்குள்ள புரிதல் இருக்காது, விளக்கங்கள் இருக்காது. அப்படி இப்பொழுதுமே அப்படி மாம்ச பிரகாரமாக நடக்கும்போது தேவனுடைய பார்வையில ஒரு புரிதல் இல்லாதவர்கள், இன்னும் வளர்ச்சி இல்லாதவர்கள் என்கிறத பவுல் என்ன செய்கிறார், எடுத்து சொல்லுகிறார். ஆமென். அப்படிதான் அந்த செங்கடல்ல வரும்போது அவர்கள் அப்படி முறுமுறுக்கிறதுக்கு காரணம் என்ன, இன்னும் நன்றாக தேவனை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. மோசேயையும் அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. காரணம், அவர்களுக்கு இந்த வசனம் என்னும் என்ன செய்யவில்லை, மோசேயை நம்பவில்லை. ஆனால் மோசேக்கு ஒன்று தெரிகிறது, அவர் தேவனோடு சஞ்சரித்தபடினால, தேவன் பேசினபடினால, தேவனுடைய அற்புதங்கள் அடையாளங்களை அவர் கவனிச்சபடினால அவருக்கு ஒன்று தெரிகிறது, தேவன் நிச்சயமாகவே இந்த சமுத்திரத்தையும் அவர் பிளப்பார். ஆமென். இந்த சமுத்திரத்தையும் என்ன செய்வார், அவர் ரெண்டாக பிளப்பார். அது எந்த ஆழமான சமுத்திரமாக இருந்தாலும், அது 75 அடி 100 அடி என்று சொல்லுகிறார்கள், 12 மைல் அகலம் என்று சொல்லுகிறார்கள். அந்த சிவந்த சமுத்திரத்தை தேவன் வெட்டாந்தரையாக என்ன செய்தார், மாற்றினார். அது எவ்வளவு ஆழமாக இருந்தாலும் அந்த தண்ணீர் அப்படியே மதில போல அப்படியே நிற்க வைத்து ஜனம் நடக்கிறதுக்கு ஒட்டாந்தரையாக மாற்றி விட்டார். ஆமென். அப்ப நம்முடைய தேவனால ஏதோ ஒரு சிறிய ஒரு அற்புதம் மாத்திரம்தான் செய்ய முடியும் என்று நாம் எண்ணக்கூடாது. நம்முடைய தேவனால பெரிய அற்புதங்களை செய்ய முடியும். அவர் தேவைக்கு ஏற்ற பிரகாரம் தன்னுடைய ஜனங்களுக்கு வழிகள் எங்கே அடைக்கப்பட்டிருக்கிறதோ அது மலையானாலும் அதை புரட்டி போடுவார். ஆமென். இப்ப தேவைக்கு ஏற்ற விதமாக தேவன் பெரிய காரியத்தையும் தேவனுடைய ஜனங்களுக்கு செய்வார். ஆமென். அதான் அதில் நிரூபிக்கிறார். ஆமென். இவர்களுடைய வேலை என்ன? அவர்கள் அதை கடந்து போக வேண்டும். இவர்களுடைய வேலை என்ன? இவர்கள் அவர்களை பார்த்து பயப்படக்கூடாது, அவர்களை திரும்பி அவர்களோட யுத்தம் செய்யக்கூடாது. நீங்கள் சும்மா இருப்பீர்கள், தேவன் உங்களுக்காக யுத்தம் செய்வார். ஆமென். இப்ப நாம் என்ன செய்துள்ளோம்னா, நமக்கு எதிராக இருக்கிற சூழ்நிலைக்கு விரோதமாக மாம்ச பிரகாரமாக இறங்கி விடுவோம். ஆமென். மாம்ச பிரகாரமாக நாங்கள் வார்த்தைகளை விட்டு விடுவோம், மாம்ச பிரகாரமாக போராட கிளம்பி விடுவோம். ஆனா மோசே சொல்லும் போது நீங்க சும்மா இருங்க. ஆமென். நீங்க சும்மா இருங்க, தேவன் உங்களுக்காக யுத்தம் செய்வார். ஆமென். அப்ப நாம் அதைத்தான் நாங்கள் நம்ப வேண்டும், விசுவாசிக்க வேண்டும். நாம் யுத்தம் செய்ய போவோமாக இருந்தால் தோற்று விடுவோம். ஏன்? தேவனுடைய அந்த வாக்குத்தத்த வார்த்தைகளை நாம் விசுவாசியாதபடியினால, அந்த விசுவாசியாதபடியினாலே நமக்கு தோல்வி. மோசே சொன்ன பிரகாரம் அவர்கள் தங்களுடைய நாவை அடக்கி, இல்லாட்டி அவர்களுடைய உணர்ச்சிகளை அடக்கி, அந்த பின்னால திரட்டி கொண்டு வருகிற எதிரிகளுக்கு விரோதமாக போகாமல் அமைதியாக இருந்து தேவன் செய்வார் என்கிற விசுவாசம் இருக்குமாக இருந்தால் தேவன் அவர்களை கொண்டு போய் சேர்க்கிறார். ஆமென். அதுதான் அங்கே இருக்கிற ரகசியமாக இருக்கிறது. தேவன் தேவனுடைய ஜனங்களுக்காக யுத்தம் செய்கிறார். உபாகமம் 1:30 வாசிப்போம்.
உங்களுக்கு முன் செல்லும் உங்கள் தேவனாகிய கர்த்தர் தாமே எகிப்தில் உங்களோடு இருந்து உங்கள் கண்களுக்கு முன்பாக செய்த எல்லாவற்றைப் போலவும் வனாந்திரத்தில் செய்து வந்தது போலவும் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார்.
ஆமென். பாருங்க, அவருடைய வாக்குத்தத்தம். அவர் ஆரம்பம் முதல் அவர்களை நடத்தி கொண்டு போய் முடிவு மட்டும் அவர் நமக்காக யுத்தம் செய்து கொண்டே இருக்கிறார். ஆமென். அவர் ஆரம்பத்தில் எப்படி யுத்தம் செய்தாரோ தொடர்ந்து நமக்காக அவர் யுத்தம் செய்கிறார். ஆமென். ஆரம்பத்தில் அவர்கள் தேவனை அறியவில்லை. எகிப்தில் இருக்கும்போது அவர்கள் சிறிய காரியங்களாக கேள்விப்பட்டிருக்கலாம், ஆபிரகாம், ஈசாக், யாக்கோபை குறித்து. பெரிய அளவில் அவர்களுக்கு விசுவாசம் இல்லை, அவர்களுக்கு அந்த தேவனை அறிந்து கொள்கிற வாய்ப்பு இல்லை.
அப்படிப்பட்ட தேவனை அறிந்து கொள்கிற வாய்ப்பில்லாத காலத்திலையும் தேவன் அவர்களை பெருக வைத்து அவர்கள் அழியாமல் அவர்களுக்காக யுத்தம் செய்திருக்கிறார். அவருடைய குழந்தைகள் அழிந்து போகாதபடிக்கு அவர்களை காத்து அவர் யுத்தம் செய்திருக்கிறார். இதுவரைக்கும் அவர்கள் நன்றாக தேவனை அறியவில்லை. ஆனாலும் தெரிந்து கொள்ளப்பட்டது நிமித்தம் தேவன் யுத்தம் செய்கிறார். ஆமென். தெரிந்து கொள்ளப்பட்டது நிமித்தம் தேவன் யுத்தம் செய்கிறார். அப்படி நம்முடைய விசுவாசம் என்ன? நாம் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் என்பது நம்முடைய உள்ளத்தின் ஆழத்தில் இருக்க வேண்டும். ஆமென். அப்ப நமக்கு வருகிற எல்லா போராட்டத்திலையும் தேவன் நமக்காக யுத்தம் செய்வார். ஆமென். நாம் அறியாத காலத்துல வாழும்போது கூட நமக்காக அவர் யுத்தம் செய்திருக்கிறார். இல்லாவிடில் நாம் நீர்மூலமாகி போய்விடுவோம். நம்மோடு கூட வளர்ந்தவர்கள், வாழ்ந்தவர்கள், தெரிந்தவர்கள், நண்பர்கள், இப்படி எத்தனையோ ஜனங்கள் உறவுகளை நாங்கள் பார்த்திருந்தால் அவர்கள் அநேகர் என்று இல்லை, அநேகர் இதை அறியவில்லை. ஆனால் நம்மை தேவன் காத்திருக்கிறார். ஆமென். நம்மை தேவன் அவர் நமக்காக யுத்தம் செய்து நாம் அழிந்து போகப்படாதபடிக்கு, தவறான முடிவுகளுக்குள்ள போய்விடாதபடிக்கு, நம்முடைய வாழ்க்கையில் அகால மரணங்கள் வந்து விடாதபடிக்கு, நாம் இன்று உயிரோடு கூட இன்றைக்கு காக்கப்பட்டிருக்கிறோம் என்றால், இன்றைக்கு மாத்திரமில்ல, நாம் தெரிந்து கொள்ளப்பட்டது நிமித்தம் அன்றையிலிருந்தே காக்கப்படுகிறோம். அதான் அந்த வசனம். ஆமென். எகிப்திலேயும் உங்களை காத்தார், உங்களுக்காக யுத்தம் செய்தார். ஆமென். வனாந்திரத்திலேயும் அந்த சோதனை காலத்திலேயும் உங்களோடு கூட இருந்தார். அந்த பரீட்சையின் காலத்திலேயும் தேவன் அவர்களோடு கூட இருந்தார். ஆமென். அதே போல தொடர்ந்தும் தேவன் நமக்காக யுத்தம் செய்வார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமென். அவர்கள் அழிந்து போக அவர்களை தேவன் விடவில்லை. ஆமென். காரணம், அவர் முன்குறித்தபடியினால், ஆமென், தெரிவு செய்தபடியினால் அவர் அழிந்து போக விடவில்லை. இப்ப நாம் அதை சிந்திக்க வேண்டும். இப்ப இன்றைக்கு நம்மகிட்ட கிருபை பெருகாம இருக்கிறதுன்னா, நாம் நன்றி இல்லாம இருக்கிறதுனால கிருபை பெருகவில்லை. அநேகருடைய சோத்திரத்தினால, அநேக நன்றிகளால கிருபை பெருகும். ஆமென். கிருபை பெருகும். நாம் நன்றி சொல்ல சொல்ல, நாம் உணர்ந்து நடக்க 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 கிருபை நம்மட வாழ்க்கையில சூழும். நாம் அந்த உணர்வு இல்லாம நன்றி கெட்ட நடக்க நடக்கும் போதுதான் நமக்கு தயவும் அந்த கிருபைகளும் பெருகாம இருக்கிறது.
ஆமென். நன்றி என்றது ஆழமாக சிந்தனையிலிருந்து வர வேண்டும். நீங்கள் இருந்த நிலை எப்படி, அந்த நிலையை எப்படி தேவன் மாற்றி அமைத்தார், மாற்றி அமைத்து வாழ்ந்த காலங்களை எப்படி நான் அழிந்து போகாமல் நமக்கு உதவி செய்தார் என்கிறது ஆழத்துக்குள்ள போய் தேவனை சிந்திக்க வேண்டும். அப்படி சிந்திக்கும் போது நீங்கள் கண்ணீர் விடாமல் அவருக்கு நன்றி சொல்லாமல் இருக்க முடியாது. கண்ணீர் விட்டே வரும் ஆக வேண்டும். ஆமென். கண்ணீர் உங்களை அறியாமல் அது வரும். ஏன்? அது அவருடைய கிருபை. அந்த கண்ணீர் தான் நன்றியாக நாம் தேவனுக்கு செய்கிற நன்மைகளாக மாறும். ஆமென். அந்த நன்றி தான் நான் வாழ்வது தேவ கிருபையினால். ஆமென். என்னை நான் அல்ல, என்னில் கிறிஸ்துவே வாழ்கிறார் என்கிற நிலைக்கு நம்மை வெறுத்த ஒரு வாழ்க்கைக்கு அது வருகிறதுன்னா அவருக்கு நன்றி உள்ளவர்களாக மாறும்போது அதுல இருந்து பிறக்கிற ஆண்டவருக்கு கொடுக்கிற ஆண்டவருக்கு செய்கிற பணிகள் அது ஆழத்தில இருந்து வருகிறது. அது எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் அது செய்கிறது. ஆமென். யாரும் போற்றுவார் போற்றுவார்கள், தூற்றுவார் தூற்றுவார்கள், துடைத்து போடுவார் துடைத்து போடுவார்கள். ஆனால் நமக்குள்ள இயங்கிக் கொண்டிருக்கிற அந்த நன்றியிலிருந்து வருகிற அந்த ஆழத்தின் ஊற்று ஒருபோதும் நிற்காது. ஆமென். ஆமென். ஏன் எங்கே இருந்து வருகிறது? அது தனிப்பட்ட ரீதியில தேவனோடு உள்ள அந்த உறவுல இருந்து அந்த கிரியை வெளியில வருகிறது ஒழிய அது வெறும் பேருக்கும் புகழுக்குமாக அது வரவில்லை. ஆமென். அதுதான் தேவனுக்கு உகந்த ஒரு பலியாக மாறுகிறது. தேவனும் அதிலே அவர் என்ன செய்கிறார்? முகர்ந்து பார்க்கிறார். அதில் அவர் பிரியமாக மாறிவிடுகிறார். மற்றும்படி எந்த ஷோவுக்கோ எந்த ஒரு மாயாஜாலத்துக்கு செய்கிற காரியங்கள் ஒன்று நிரந்தரம் இல்லாதது. தேவனுடைய பார்வையிலே அது பெருசாக ஈடுபடாத காரியம். ஆமென். மாயமாலமும் எந்த பகட்டுமோ தேவனுடைய பார்வையில மெச்சிக்கொள்ளாது. ஆமென். எங்க உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அவருக்கு செய்கிற நன்றி துதிகள், நம்மளோடு நாம் செய்கிற நற்கிரியைகள் எல்லாம் வெளியில வருகிறதோ அது ஒன்றும் எதிர்பார்க்காம செய்கிறது. ஆமென். அது சில வேளையில கணக்கு பார்க்காது. ஆமென். சில வேளையில நாம் கணக்கு பார்ப்போம். ஒரு மனிதன் ஒரு 10 யூரோ கேட்டால் அப்படி ஒரு 100 யூரோ கேட்டால் அது கணக்கு பார்ப்போம். ஆனால் அந்த மனிதன் நான் இருந்த சூழ்நிலையில இருக்கிறான், நானும் அந்த சூழ்நிலையில தான் இருந்தேன் என்கிற எண்ணத்தோடு செயல்படும் போது கணக்கு வராது.
அதான் வேதம் ஒரு வசனம் சொல்லுது, நீங்கள் எகிப்திலே அந்நியராக இருந்தீர்களே, அந்நியருடைய இருதயத்தை உங்களுக்கு புரியும். நீங்கள் அந்நியருடைய இருதயத்தை அறிந்திருக்கிறீர்கள். நாம் அந்நியராக எகிப்தில் இருக்கும்போது அடிமைக்குள்ள இருந்தோம். எத்தனையோ விதமான கண்ணீரிலையும் விடுதலை இல்லாம சுதந்திரம் இல்லாம வாழ்ந்தோம். நமக்கு வேண்டியது கிடைக்கவில்லை. எல்லாவற்றுக்கும் நாம காத்திருந்து இருக்க வேண்டி இருந்தது. பல கண்ணீர்கள் இருந்தது. நமக்கு எந்த ஒரு ஆதரவும் இல்லை, துணையும் இல்லை. அவமானத்தில் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருந்தோம். எல்லோரும் கைவிட்ட நிலை, நமக்கென்று ஒரு ராஜாவில்லை, அரசு நிலை, நம்ம விடுவிக்கிறதுக்கு ஒருவருமே இல்லை. இப்படி அனாதைகளாய் திக்கற்றவர்களாய் எகிப்தில் பலவிதமான சூழ்நிலையில நாம் என்ன செய்தோம், வாழ்ந்து கொண்டிருந்தோம். இப்ப அந்நியனாக நாம் எகிப்தில் இருந்தோம். நாம் உலகத்தில் இருக்கும்போது பலவிதமான கண்ணீர், பலவிதமான புறக்கணிப்பு, பலவிதமான பாவ அடிமைத்தனம், பலவிதமான கேள்விகள், பலவிதமான சிந்தனைகள், ஆதங்கங்களோட, விடுதலை இல்லாத பல சம்பவங்களோடு நாம் என்ன செய்தோம், வாழ்ந்து கொண்டிருந்தோம். அப்படி வாழ்ந்து கொண்டு இருந்தவர்களுக்குத்தான் தெரியும் அப்படி வாழுகிறவருடைய இருதயம் எப்படி இருக்கும். ஆமென். நீங்களும் எகிப்திலே அந்நியர்களாக இருந்தீர்களே, அந்நியருடைய இருதயத்தை உங்களுக்கு புரிகிறது இலகுவாக இருக்கும். நீங்க அடிமைத்தனத்துல வாழும்போது எப்படி கஷ்டப்பட்டீர்கள் என்பதை இன்னும் ஒரு அடிமைத்தனத்துல வாழுகிறவனை பார்க்கும்போது நமக்கு புரிந்துவிடும். ஆமென். அடுத்த வசனத்தை நாம் வாசிப்போம். 2 நாளாகமம் 20வது அதிகாரம் 15வது வசனத்தை வாசிப்போம்.
சகல யூதா கோத்திரத்தாரே, எருசலேமின் குடிகளே, ராஜாவாகிய யோசபாத்தே கேளுங்கள். நீங்கள் அந்த ஏராளமான கூட்டத்துக்கு பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள் என்று கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார். இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, தேவனுடையது.
ஆமென். இப்ப தேவனுடைய ஜனங்களுக்கு வார என்ன போராட்டமாக இருந்தாலும் அது நம்முடையது அல்ல. ஆமென். தேவனை நேசித்து தேவனுக்காக வாழுகிற ஜனங்களுடைய வாழ்க்கையில வருகிற சவால்கள், அந்த போராட்டங்கள் எல்லாம் யுத்தம் நம்முடையது இல்லை, யுத்தம் கர்த்தருடையது. ஆமென். அப்ப கர்த்தர் நமக்காக யுத்தம் செய்வார். ஆமென். யோசபாத் ராஜாதான், அவனுக்கு பணியாட்கள் அநேகம்தான், அவனோட இராணுவம் உண்டுதான், அவனோட பலசாலிகள் உண்டுதான். ஆனாலும் ஏராளமான கூட்டம், அவனை மிஞ்சின கூட்டம் வருகிறது. ஆனா மிஞ்சின கூட்டத்தை பார்த்து யோசபாத் என்ன செய்கிறார்? பயந்து விடுகிறார்.
காரணம், பயந்ததுக்கு காரணம் என்ன? யுத்தம் தன்னுடையது என்று நினைத்தார். தன்னுடைய பலத்துக்கு மிஞ்சின கூட்டமாக இருக்கிறது, பலத்துக்கு மிஞ்சின எதிராளிகளாக இருக்கிறார்கள், இது என்னுடைய பலத்துக்கு மிஞ்சின சவால் என்று அவர் நினைத்து விட்டார், பயந்து விட்டார். ஆனால் அவர் ஒன்றை நினைத்திருக்க வேண்டும், நான் தேவனுடைய ஜனம், நாம் தேவனுடைய பிள்ளைகள். இது எந்த யுத்தமாக இருந்தாலும் அவர் நமக்காக யுத்தம் செய்வார். ஆமென். ஆனால் உடனடியாக அது வந்துவிடவில்லை. ஆமென். போராட்டம் வந்தவுடனே நமக்கு பயம் வந்து விடுகிறது. ஆமென். சிவந்த சமுத்திரத்தை பார்த்தவுடன் எகிப்தில் நடந்த அற்புதங்கள் எல்லாம் மறந்து விடுகிறது. இதுதான் மனுஷனுடைய சுபாவமாக இருக்கிறது. ஒரு எதிர்ப்பை கண்டவுடனே, ஒரு சவாலை பார்த்த உடனே எகிப்தில் நடந்த மகாபெரிய அந்த அற்புதங்களை மறந்து போகிறது. அது எப்படி ஆகிறதுன்னா, அவளுக்கு இன்னும் தேவன் மேலே அந்த விசுவாசம் வரவில்லை. ஆமென். எப்பொழுதெல்லாம் இவ்வளவு பெரும் பெரும் அற்புதங்கள் ஊடாக தேவன் நம்மை மீட்டு கொண்டு வந்தாலும், எப்பொழுது ஒரு சிறிய சவாலை பார்த்த உடனே நான் நடுங்கி விடுகிறோம், பயந்து விடுகிறோம், பின்வாங்கி விடுகிறோம். நாம் என்ன செய்கிறோம்? மாம்சமாக சிந்திக்க புறப்பட்டு விடுகிறோம், அப்படி மாம்சமாக செயல்பட புறப்பட்டு விடுகிறோம். அப்படி அல்ல. அதான் அந்த உபாகமத்தில் அந்த முதலாம் அதிகாரம் 30 சொல்லும்போது, எகிப்தில் நடந்ததையும் வனாந்தரத்தில் நடந்ததையும் சிந்தித்துக்கொள். தேவன் அங்கேயும் யுத்தம் செய்தார், வனாந்தரத்திலே உங்களை பராமரித்து உங்களுக்காக யுத்தம் செய்தார், தொடர்ந்தும் உங்களுக்காக யுத்தம் செய்வார். ஆனால் அவர்கள் அதையெல்லாம் மறக்கிறார்கள். இதுதான் அந்த தேவனுக்கும் மனுஷனுக்கும் உள்ள வித்தியாசம். என்னன்னா, தேவன் செய்த அற்புதத்தையும் மனுஷன் மறக்கிறான், தேவன் செய்த நன்மைகளையும் மறக்கிறான். இப்படி ஒரு இருதயம் மனுஷனுக்குள்ள இருக்குது.